ஊழல் பொன்முடியை காப்பாற்றிய stalin. பொன்முடி வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் வாய் திறக்காத பாஜக. பொன்முடி மந்திரி பதவியை குறித்து கண்டனம் தெரிவிக்காமல் மௌனம் சாதித்த எடப்பாடி. இந்த ஏமாற்று அரசியல்வாதிகளுக்கு பாடம் புகட்ட வாக்களிப்போம் நோட்டாவிற்கு. இவன் நேதாஜி மக்கள் கட்சி.
மோடிக்கு குடும்பம் வந்து மக்கள் கிடையாதான். மோடி பிரம்மச்சாரி எல்லாருக்கும் தெரியும், குடும்ப உறுப்பினர்கள் யாரும் இல்லை. stalin கிண்டல் அடிக்கிறார், மோடிக்கு குடும்பம் வந்து மக்கள் கிடையாதான், இந்தியாவுடைய மக்களில் சி சிபிஐ, இடி இதுதான் ஒரு குடும்பமாக. மக்கள் நல்லா யோசிங்க. சிபிஐங்கிறது ஒரு அரசாங்க விசாரணை அமைப்பு, இடிங்கிறது ஒரு அரசாங்க விசாரணை அமைப்பு. எப்போவுமே இந்த விசாரணை அமைப்புகள் போலீஸ்காரனை திட்டுறவன் எல்லாம் யாருன்னா திருடன் தான் திட்டுவான். அதிகம் யார் திட்டுறான்னு பார்த்தீங்கன்னா திருடன் தான் திட்டுவான். ஏன்னா அவனை பிடிக்குதில்ல. அப்போ இந்த stalin இந்த குரூப்பு பூரா அந்த சி இடியவும் சிபிஐயும் ரொம்ப திட்டுறான். ஏன்னா பிடிக்கிறது அவங்கள பூரா க திருடனை பிடிப்பது அவங்க தானே. இப்போ இன்கம் டேக்ஸ், வருமான வரித்துறை, பணக்காரன் பூரா திட்டுவான். இந்த வருமான வரித்துறையை ஒழிக்கணும், ஏன்னா திருடனை பிடிக்கிறது அதுதானே. அதனால் திருடர்களை பிடிப்பதால், இந்த திருடர்களை பிடிப்பதால் பிடிப்பதால் இடி மேலேயும் சிபிஐ மேலேயும் ஸ்டாலினுக்கு ரொம்ப கோபம். அதனால் என்ன சொல்கிறாரு, மோடிக்கு வந்து இடி சிபிஐ தான் குடும்பமாக. அதுதான் நான் சொல்கிறேன், அரசு நிறுவனங்களை குடும்பமாக நினைப்பதில் தப்பு இல்லை. நீங்கள் யார் குடும்பமாக நினச்சிங்க? உங்கள் அப்பா காலத்துலேருந்து வரும். உங்கள் அப்பா யார் குடும்பமாக நினச்சார்? ஏதாச்சும் ரெக்கமெண்டேஷன் போனால் சண்முகநாதன் அவர் பிஏ சொல்லுவார், ஐயா என்னப்பா அப்படிம்பார். stalin இந்த ரெக்கமெண்டேஷனை கொடுத்தாங்கய்யா, உடனே செஞ்சிரு, பார்க்கவே மாட்டார், உடனே செஞ்சிருப்பா. ஐயா அழகிரி கொடுத்துருக்காரு, அப்படியா, ஸ்டாலின்ட்டு ஒரு வார்த்தை கேட்டுக்கப்பா, அவன் கோவிக்கலைன்னா அதையும் செஞ்சிரு. அப்படி சொல்லுவான், ஐயா செல்வி அம்மா ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க, அதை முதல்ல செஞ்சிரு. அதுக்கு அடுத்தது வருவாங்க, ஐயா கனிமொழி அவங்க சொல்லியிருக்காங்க, உடனே செஞ்சிரு. ஐயா இதெல்லாம் செஞ்சால் நீங்கள் உங்கள் நீங்கள் ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்து கொடுத்துருக்கீங்க, இதெல்லாம் செஞ்சால் அதை முடியாது, அதை நான் உங்கள் இதை செய்ய முடியாது, ஏன் அதை தூக்கி போடு, முதல்ல குடும்பத்தை கவனி, எனக்கு தலைவலி ப்ரெஷர் கொடுப்பாங்க, அங்கே செய். இப்படியே பேசினவர். நான் அதெல்லாம் கற்பனைக்காக பேசலை, இப்படியே தான் பேசினவர். டெய்லி அவங்க வீட்டில் இப்படி தான் நடக்கும், வெறும் ரெக்கமெண்டேஷன் தான். குடும்பத்தில் இருக்கிறவங்க பூரா ஒன்று ஒன்று வச்சுருப்பாங்க. ஆக உங்கள் அப்பா குடும்பமாக யாரை நினச்சார்? மு க அழகிரியவும் மு க ஸ்டாலினையும் உங்களை இவரை கனிமொழியவும் செல்வியவும் தன்னுடைய பிள்ளைகளைத்தான் குடும்பமாக நினைத்தார். நாட்டை குடும்பமாக நினைக்கலை, மக்களை குடும்பமாக நினைக்கல. உங்கள் அப்பா இதை பேசுகிறதுக்கு உங்களுக்கு முதல்ல தகுதி இருக்கா? மோடியாச்சு சிபிஐயை குடும்பமாக நினைக்கிறார், இடி அரசாங்க அமைப்புகளை நினைக்கிறார். இப்படித்தான் உங்கள் அப்பா வந்து சரித்திரம் போயிட்டு இருந்தது. அடுத்தது உங்கள் சரித்திரம் வரும்போது என்னாச்சு? நீங்கள் யார் குடும்பமாக நினைக்கிறீங்க? மக்களையா நினைக்கிறீங்க?
இல்லை காவல்துறையை வச்சு குடும்பமாக நினைக்கிறீங்களா? காவல்துறை தான் போலீஸ் பொம்பளை போலீஸை க க கையை பிடிச்சி இழுக்கிறாங்களே நீங்கள்லாம். காவல்துறை எங்கே குடும்பமாக நினைக்கிறது? காவல்துறை பேர் சொல்லி லஞ்சம் வாங்குறீங்களே நீங்கள் எங்கே உங்களை எங்கே குடும்பமாக நினைக்கிறது நீங்கள்? அப்போ நீங்கள் யாரை குடும்பமாக நினைக்கிறீங்க? உதயநிதி அப்படி கட்டி பிடிச்சி தலையில் முத்தம் கொடுக்குறீங்க. குடும்ப பாசம். திருதராஷ்டிரன்னு கட்டான அன்னைக்கு துரியோதனால தானே திருதராஷ்டிரன் கட்டான், அதே கதை தான். பையன் ஆயிரத்தெட்டுக்கு அயோக்கியத்தனம் பண்ணாலும் பையனை கட்டி பிடிச்சி தலையில் முத்தம் கொடுப்பீங்க. உங்கள் குடும்பம் அதுதான். இந்த பக்கம் மருமகன் சபரீசன், மகள், அதுக்கப்புறம் மனைவி, இதுதானே உங்கள் குடும்பம். நீங்கள் மக்களை குடும்பமாக என்னைக்காச்சும் நினச்சிருக்கீங்களா? முப்பதாயிரம் கோடி இந்த குடும்பத்துக்கு தானே சம்பாதிச்சு உள்ளே அமுக்குறீங்க, வெளிநாடுகளில் முதலீடு செய்கிறீங்க. இதுதானே உங்கள் வரலாறு. எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு யோக்கியர் மாதிரி எனக்கு சொத்து வந்து மொத்தமே எட்டு கோடி தான். அப்போ மற்றதெல்லாம் அதெல்லாம் என் பையன் ரெஜெண்ட் ரெஜெண்ட்டில் சம்பாதிச்சது. ரெஜெண்ட்டுக்கு முதலீடு உங்கள் பையன் எங்கேருந்து போட்டார்? அது இதெல்லாம் போட்டாங்க, கட்சி பணத்துலேருந்து போட்டோம், திமுக அறக்கட்டையிலேருந்து போட்டோம் அப்படிங்கிறாரு. கா காரு எனக்கெல்லாம் காரே நான் வச்சுக்கிறது இல்லை. காமராஜ் கூட கார் வச்சுருந்தார், எனக்கு காரே கிடையாது. அப்போ அஞ்சு கோடி ரூபா காரில் போகிறேங்க சார், அது என் பையன் ரெஜெண்ட்டில் சம்பாதிச்சது. இப்படி ஊரை ஏமாற்றி உலகத்தை ஏமாற்றி எவ்வளோ நாளைக்கு ஏமாத்துறீங்கன்னு பார்ப்போமே. இந்த லட்சணத்தில் இவர் வந்து மோடி வந்து குடும்பமாக மக்களை நினைக்கலையா? பெற்ற மக்களை குடும்பமாக நினைக்கக்கூடிய இது நீங்கள், நீங்களும் உங்கள் த தந்தையாரும். அதனால் stalin கொஞ்சமாச்சும் மனசாட்சியோடு பேசுங்க. உங்களை முதல்ல திரும்பி பார்த்துக்கங்க. கண்ணாடி எடுத்து முதல்ல உங்கள் முகத்தை பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பா நீங்கள் என்னென்ன செய்கிறீங்கிறத திரும்பி பாருங்கள். மற்றவங்களை நீங்கள் மோடி முறாலெல்லாம் நீங்கள் குறை சொல்கிறதுக்கு இது இருக்குமா? மோடி மேலே ஆயிரத்தெட்டு குற்றச்சாட்டுக்களை நாங்கள் சொல்லியிருப்போம். ஆனால் பிரம்மச்சாரி குடும்பம் கிடையாது, நாட்டுக்காக தான் உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து யாரும் மாற்று கருத்து கிடையாது. அதனால் stalin இன்று ஈவினிங் ஒரு உளறல், இன்று மாலை stalin உர உளறலில் இதுதான் முக்கிய விஷயம்.